Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாமா? horror story தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி தான். இது வந்துட்டு செண்பகபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் நடந்த ஒரு ஸ்டோரி தான். இது வந்துட்டு எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க ஸ்டோரியாக அமைச்சிருந்தாங்க. இதை வந்துட்டு அவங்க லைஃப்பில் ஒரு நடந்த இன்சிடெண்ட்டாக, அவங்களுக்கு கல்யாணம் ஆன டைமில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்னு சொன்னாங்க. அந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்த டைமில், புதுசாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா எங்கே வெளியில் போகக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி அந்த டைமில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான். அந்த அந்த அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகிட்டு வரவேற்புலாம் வைப்பாங்க இல்லையா, பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணுக்கு வரணும், இந்த மாதிரி வரவேற்புலாம் வைப்பாங்க இல்லையா. இந்த மாதிரி வரவேற்பு வச்சிருந்த டைமில் அந்த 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 பையன் சொல்கிறதா நம்ம என்ன சொல்கிறது, அவங்க வந்துட்டு பொண்ணு வீட்டுக்கு வரவேற்புக்கு போயிருந்தாங்களாம். அப்பா தான் சொல்லணும், அந்த டைமில் நடந்த மேரேஜ் இல்லையா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்கு வரவேற்பு போய் பசங்க பையன் வீட்டுக்கு வந்துட்டு முடிச்சுட்டு அடுத்து இப்போ மூணாவது அளப்பு போய் மூணாவது டைம் அழைப்பாங்களே, பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. கூட்டிட்டு போன டைம்ல அந்த பையனும் அவங்களுக்கு வந்துட்டு துணை மாப்பிள்ளை ஒரு ஃப்ரெண்டும் போயிருந்திருக்காங்க. ஃப்ரெண்டும் வரவேற்புக்கு போயிட்டு குளிக்க போகலான்னு கிளம்பி இருந்திருக்காங்க. குளிச்சுட்டு வரலாம், வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அதனால குளிக்க முடியாதுன்ட்டு சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சாங்க. ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சான். 6 மணிக்கு அப்புறம் ஒரு போர் செட், அப்போ கிராமத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா போர் செட்டு நிறையா இருக்கும். போர் செட் எங்கள் ஊர்லலாம் நிறையா இருக்குது. போர் செட்டு குளிக்க போவாங்களாம். வீட்டில் நிறையா பேர் இருக்காங்கன்ட்டு அந்த துணை மாப்பிள்ளை வந்துட்டு அவங்க அந்த ஊர்லேயே உள்ள ஒரு பையன் தானே, அந்த ஊர்லேயே ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, அதனால நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு போர் செட்டு இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. இங்கேருந்து போயிட்டு குளிச்சு ஒரு போர் செட்டுக்கு போயிட்டு சோப்புலாம் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டே இருந்திருக்காங்க. குளிச்சுட்டே இருக்கப்போ ஃபுல்லாக மேகம் கருத்து போய் மழை வர மாதிரி இடி சரி இடி இடிச்சிட்டு இருந்திருக்கு. அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்க, மழை நல்லா வரும் மாப்பிள்ள, நான் போகிறேன் நீ குளிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்துல தான் வழி காட்டிட்டு வழி சொல்லிட்டு இப்படி மாதிரி வீட்டுக்கு வந்துன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாராம். அவர் வந்த பிறகு இவங்க அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணியிருக்காங்க, குளிச்சுட்டு நான் ஒரு 6 மணிக்கு போனவங்க 6:30 வரைக்கும் குளிச்சிருந்துருக்காங்க. குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நல்லா இருட்டிட்டு வருதான், வானம்லாம் கருமேகம்லாம் சூழ்ந்துருங்க, அந்த மாதிரி இருட்டிட்டு ஒரு மாதிரி சாயந்தரம் நேரம் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த சைடு ஒரு புளியாந்தோப்பு தடல் மாதிரி இருக்குமா, குளிச்சுட்டு தோல்ல பனியன் மாதிரி போட்டுட்டு வந்துருந்துருக்காங்க. வந்துட்டே இருக்காங்கன்னா ஒரு பொண்ணு கொஞ்சம் தூரமா நின்றுட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. பாவாடை தாவணி போட்டுருந்தாங்க, ரெட் கலர் பாவாடை தாவணி, கலர்லாம் அப்படியே சொல்றாங்க. ரெட் கலர் பாவாடை தாவணி போட்டுட்டு ஒரு மரத்துக்கிட்ட நின்றுட்டு கூப்பிடுறாங்களாம். ஏங்க உங்களுக்கு தானங்க கல்யாணம் ஆயிருக்கு, இங்க வாங்க, கொஞ்சம் தூரமா இப்படி இந்த சைடு இப்படி போகுதுன்னா அந்த சைடு ஒரு புளியா மரம் ஒரு தடல் மாதிரி இருந்திருக்குது. அந்த புளியா மரத்தை ஒட்டி தான் அந்த பொண்ணு நிற்குதான், பாவாடை தாவணி போட்டுட்டு நிற்கிதான். இந்த சைடு இந்தாண்ட சைடு இவர் வந்துட்டு இருக்காராம்.
வந்திருந்தோடனே அந்த பொண்ணு கூப்பிட்றாங்க, இங்கே கிட்டக்க வாங்க, நீங்கள் தானே இப்போ கல்யாணம் மாப்பிள்ளை, உங்களை கிட்டக்க பார்க்குறோம், இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருந்துருக்காங்க. இவரு என்ன பண்ணியிருக்காரு, நம்ம இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நம்ம பக்கத்தில் போய் பேசியிருந்தோம்னா ஏதாச்சும் சந்தேகப்படுவாங்க, நம்ம பக்கத்தில் போக முடியாது, எனக்கு காது நல்லா கேட்குங்க, நீங்கள் சொல்லுங்க என்னங்க சொல்லணும்னு இவரு தூரமாகவே நின்றுட்டு கேட்டுருந்துருக்காரு. ரொம்ப நேரமா நீங்கள் பக்கத்தில் வாங்க, உங்ககிட்ட பேசணும், நீங்கள் பக்கத்தில் வாங்க, உங்களை கிட்டக்கே பார்க்குறேன். இதே மாதிரி இந்த பொண்ணு கூப்பிட்டு வந்திருக்கு. இவர் என்ன நினச்சிட்டாங்க, ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்குவாங்க பக்கத்துல பொண்ணுகிட்ட போய் பேசியிருந்தா அப்படின்னு நினச்சிட்டு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க நான் கேட்குறேன், எனக்கு காதுல நல்லா கேட்குன்னு இவரு சொல்லியிருந்திருக்காரு. நீங்கள் வாங்க வாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த வாரங்க வாரங்கன்னு சொல்லிட்டு நடந்தாராம் பாருங்க. ஷோல்டர்ல பனியன் போட்டிருந்தா இல்லையா, அந்த பனியன் வந்துட்டு கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்த பிறகு பனியனை குமிஞ்சு எடுத்துருந்துருக்காரு. இருங்க வாரம் வாரன்ட்டு அந்த பனியனை அப்படி கீழே குமிஞ்சிட்டு இருந்து எடுத்துட்டு இப்படி பார்த்துருக்காங்க. கீழே கால் இருக்கு இல்லையா, தரையில நம்மளாம் நின்னு இப்படி இப்படி தரையில இப்படி ஸ்டெடியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லையா, தரையில இருந்துட்டு ஒரு ஒரு இவ்வளவு தூரத்துக்கு மேல இருக்கலாம், காலு மட்டும் இப்படியே ஆடுதான். அதுக்கப்புறம் தான் நல்லா நோட் பண்றாங்க. பனியனை எடுத்து ஷோல்டர்ல போட்டுட்டு கீழே இருந்து இப்படி பாக்குறாங்கன்னா மேல களத்துல தூக்கு போட்டுட்டு இந்த பொண்ணு தாவணி போட்டிருக்க, தாவணி மாதிரியே தூக்கு போட்டுட்டு அந்த மரத்துல தொங்கிட்டு இப்படியே ஆடி ஆனா மனுஷங்க மாதிரியே நின்னுட்டு கூப்பிடுறாங்களா அவங்க, இங்க வாங்க, உங்களுக்கு கிட்டக்கு வாங்க கிட்டக்கு வாங்க. பயம் வந்துருச்சு அந்த டைம்ல, காட்டிக்க கூடாதுன்னு இந்த வாரங்க வாரங்கன்ட்டு அப்படி ஒடியாந்துட்டு ஒரே வேகம் வந்தாலும் வீட்டுக்கு ஒடியாந்துட்டாராம். பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போயிட்டு யார்ட்டுமே சொல்லவே இல்லை. போயிட்டு வீட்டுல போய் அவர் பாட்டுக்கு சத்தம் போடாம உட்காந்துட்டாரா. ஒண்ணுமே பண்ணல. ஆனா அவருக்கு எதுவுமே ஃபீவர் எதுவுமே வரலையாம். கொஞ்சம் டைம் கழிச்சுட்டு இருட்டு போதான் 8 மணி ஆகுதான். அந்த அவங்களோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு கை கால் எல்லாமே இழுத்துருச்சான். ஒரு மாதிரி இப்படி சைடில் இந்த வாய் இப்படி போயிட்டு கை கால் எல்லாமே ஒரு மாதிரி இழுத்து வச்சுச்சான். என்னன்னு தெரியல, நல்லா தான் இருந்தாங்க. இப்படி போயிட்டு அதுக்கப்புறம் சரியான சுரம் வந்துருச்சு. கை கால்லாம் இழுத்து வச்சுட்டு ஜுரம் மாதிரி வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பிச்சிருச்சான். அதுக்கப்புறம் அந்த பையனோட அந்த கல்யாணம் பண்ணியிருக்காங்களா பொண்ணு, அவங்களோட சித்திக்கு வந்துட்டு சாமி வருமா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு துண்ணூறு போட வச்சிருந்துருக்காங்க. துண்ணூறு போட வச்சோடனே அவங்க துண்ணூறு போட்டு சாமி சாமி துண்ணூறு போடுவாங்களே, சாமியை வர வச்சுட்டு அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு பேசியிருந்திருக்காங்க. பேசிட்டு துண்ணூறுலாம் போட்டு முடிச்சுட்டாங்களா. எல்லாருக்கும் வரிசையா போட்டுட்டு வந்துட்டே இருக்காங்களா. இந்த மாப்பிள்ளை என்ன பண்றாங்க, வெளியில வந்துட்டு நின்னுட்டாங்களாம். என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களான்ட்டு வெளியில வந்துட்டு நின்னுட்டாங்களாம். எல்லாருக்கும் போட்டு முடிச்சுட்டு வெளியில மாப்பிள்ளை நின்னுட்டு இருக்கிறாங்க. அவங்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. இல்ல எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நான் வெளியில நிக்கிறேன், சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க என்ன சாமி வரவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாப்பிள்ளைய பார்த்துட்டு பொண்ணு பேர் சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பொண்ணு பேர் வந்துட்டு மங்களமா. இங்க வாடி மங்களம், யாரை ஃபாலோ யாரை தொடர்ந்துட்டு வந்திருக்க, இங்க என் வீட்டுக்கு நீ வரலான்னு பாக்குறியா, உன்னை விட்டுருணான்னு சொன்னோன்னே இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணிருக்காங்க, சுத்தி சுத்தி பார்த்துருக்காங்க. என்னன்னா நம்மளை போயிட்டு மங்களம் மங்களம் சொல்றாங்களா, கண்ணு தெரியல அப்படின்ட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு அந்த உள்ள சாமி ஆடிட்டு இருந்தாங்களே.
அவங்க வெளியில வந்துட்டு வந்த பக்கத்துல அந்த மாப்பிள்ளை வெளியில நின்றுட்டு இருந்திருக்காங்க. அவங்க தலையில கையை வச்சு முடி இருக்குல்ல இருக்கையா பிடிச்சிட்டு இப்படி போட்டு மண்டையை ஆட்டிட்டு கேட்டிருந்திருக்காங்க, எங்க நீ வந்திருக்க வாடி. அவரை பார்த்துட்டு, என்ன மங்களம் நீ வந்தேன்னு எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கேன், என் பிள்ளைய வந்துட்டு நீ கஷ்டப்படுத்துறியா, யார் வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு மண்டையில ஓங்கி அடிச்சிருந்திருக்காங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியலையா, யாரா நம்மள அடிக்கிறாங்க, நம்மள போய் பொம்பளை பேர் சொல்லி கூப்பிடுறாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு துண்ணூறு போட்டுருந்துருக்காங்க. இங்க வராத, அப்படியே திரும்பி ஓடிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா அப்புறம் உன்னை விட மாட்டா அப்படின்னு சொல்லி மிரட்டி அவருக்கு துண்ணூறு போட்டு சரி பண்ண பிறகுதான் கேட்டுருந்துருக்காங்க, எங்க சாமி நீங்க போனீங்க, யார் உங்களை கூப்பிட்டது, யாரை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படி மாதிரி அந்த கேட்டுருந்துருக்காங்க. நான் எங்கட போனோம், யாருமே அந்த பொண்ணு கூப்பிட்ட கூட நம்ம போகலையே, நம்ம கூட்டிட்டு வந்துட்டு நம்ம அங்க இது பேசியிருந்ததை பார்த்துட்டாங்களான்ட்டு அவர் பயம் வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரி அங்க போனியா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துச்சா, உன்னை கூப்பிட்டுச்சா, நீ பக்கத்துல போயிருந்தேன்னா நீ இந்நேரம் வீட்டுலயே இருந்திருக்க மாட்டா, உன் மேல ஆசைப்பட்டு தான் அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு, இந்த மாதிரி லவ் பண்ணி வீட்டுல சண்டை போட்டு அந்த மரத்துல தூக்கு போட்டு இறந்து போயிட்டு அந்த பொண்ணு, இந்த மாதிரிதான் புதுசா வரவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வரவங்களெல்லாம் பயமுறுத்தும் அந்த பொண்ணு, ஃபாலோ பண்ணிட்டு வீட்டுக்கு வரோம், இந்த மாதிரிதான் நீ வந்திருக்க, நீ பக்கத்துல போறதுனால தப்பிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு துண்ணூறு போட்டு சரி பண்ணாங்களாம். இதுதான் அவங்க எனக்கு இன்ஸ்டாகிராம்ல அனுப்பிச்சிட்ட ஸ்டோரி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க லைஃப்லையும் ஸ்டோரி ஒரு இன்சிடென்ட் இருந்துச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பை கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.